மிதுனராசி அன்பர்களே, தை மாதம் பொதுவாக எல்லாருக்குமே தை மாதம்னு சொன்னாலே ஒரு உற்சாகம் இருக்கும், குதூகலம் இருக்கும். தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கறதோ அதற்கடுத்து எல்லாரும் சொல்கிறது பொங்கல் பண்டிகை தான். அப்போ பொங்கல்னு சொல்ல மகர சங்கராந்தி பண்டிகை தொடர்ச்சியாக ஒரு நாலஞ்சு நாள் விடுமுறை வரும். சொந்த ஊருக்கு போகிறது, அங்கே போயிட்டு நம்முடைய வயல்வெளி கிராமங்கள்லாம் பார்க்குறது, மாட்டு வண்டியெல்லாம் பார்க்குறது, அந்த மாடுகளை காளைகள் எல்லாம் வந்து அழகுபடுத்தி அதுக்கு வந்து குளிப்பாட்டி அதை அழகுபடுத்தி வர்ணம்லாம் தீட்டி மாலெல்லாம் போட்டு பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடியது, சொந்தக்காரங்கள்லாம் போய் பார்க்கறது, ஊர் சுற்றி பார்க்கறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் குதூகலமான மாதமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதத்தில் இது போல் சந்தோஷமாக குதூகலமாக இருக்கலாம். நிறைய செலவு பண்ண வேண்டியதாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள், உதவிகள், எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் ஓகே தான். மேற் சொன்னவாறு தை மாதம்ன்றது ஒரு குதூகலமாக நல்லபடியாக இருக்கிற மாதம்தான்னாலும் அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத மாதிரி தடை இடையூறுகள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. மேனேஜ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு வேலை ஒரு நாளில் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சாலும் கூட அடுத்த நாளை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை லேட் ஆகிடுச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கட்டும். ஒரு தேர்வுக்கு நன்றாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆகியிருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் அப்படி மேலோட்டமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருங்க. அவுட் ஆஃப் the பாக்ஸாக ஒரு கொஸ்டின் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து பாருங்கள். ஒரு வேளை நீங்கள் நல்லபடியாக செஞ்சாலும் உங்கள் டீம் கீழே இருக்கக்கூடியவங்க எதுவும் சொதப்பாமல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதுபோல் எங்கே இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. அஷ்டமத்தில் நாலு கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராமல் ஏதாவது நடக்கும். இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுக்தி ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னால் இந்த தை பிறந்தா வழி பிறக்குன்ற இந்த மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை மாதத்தில் அதிர்ஷ்டவசமாக கூட உங்களுக்கு ஏதாவது நடந்துடும். எதிர்பாராத பண வரவு கிடைச்சிரும். ரொம்ப நாளாக திருமணத்திற்காக முயற்சி பண்ணி அவள் தான் திருமணன்றது நமக்கு எட்டா கனி தான், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றவங்களுக்கு திடீர்னு ஒரு பொண்ணு கிடச்சிரும். அதுபோல் ஒரு பெண்மணி இருந்தாங்கன்னா திடீர்னு ஒரு பையன் கிடச்சிருவோம். ரொம்ப காலமாக இழுபறியில் இருந்த பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடியவங்க திடீர்னு கைக்கு வந்துடலாம். அதிர்ஷ்டவசமாக ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தசாபுக்தி நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லை. தசாபுக்தியும் சாதகமாக இல்லை, அஷ்டமத்திலே நாலு கிரகங்கள் இருக்கிறது, ஜென்ம குரு காலமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானமாகத்தான் இருக்கணும், கவனமாகத்தான் இருக்க வேண்டும்.
தெரியாத நபர்கள், புது விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். யூகத்தின் அடிப்படையில் எதையும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது. சில பேருக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கும், அதை கூட தவிர்க்கணும். எந்த ஒன்றை செய்தாலும் நிதானமாக செய்யலாம், அதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாக இருக்கிறோமோ அவ்வளோ நல்லது தான். ஆனால் சில சமயத்தில் வந்து அந்த பொறுமையும் கூட மற்றவர்களுக்கு கோபத்தை, எரிச்சலை மூட்டக்கூடியதாக வந்துடும். அதனால் எங்கே பொறுமையாக இருக்க முடியாதோ அப்போ நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். மனசில் இறை சிந்தனை வந்துட்டு அவர் பார்த்துப்பார், எல்லாம் நமக்கு மேலே இருக்கவன் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். அப்படி படிக்கிறது கஷ்டப்பட்டு படிக்கணும். தேர்வு எழுதுறதுன்னா நல்லா ப்ரிப்பேர் ஆகணும் நீங்கள். அதுபோல் உங்கள் வேலைகளை நீங்கள் சரியாக செஞ்சாலும் கூட இருக்கக்கூடியவங்களும் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கணும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அந்த வேலை பார்க்குறவங்களையே முழுக்க முழுக்க நம்பி கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. அதுக்காக எல்லோரும் சந்தேகப்படணும்னு சொல்லலை. அவர்களை அறியாமலே கூட தவறு செஞ்சுட்டா அனுபவ குறைவு அல்லது வந்து அந்த துறை சார்ந்த அறிவு குறைவு அப்படின்னு சொல்லும்போது அதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்து கொள்ளணும். முடிஞ்சால் இந்த மாதத்தில் அதிக ஆபரணங்களை அணிந்து வெளியில் செல்வதை கொஞ்சம் தவிர்க்கலாம். அப்படி தை மாதம் நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குதுன்னு சொன்னால் ரொம்ப சேஃபாக போயிட்டு சேஃபாக வர மாதிரி பார்த்துக்கங்க. அப்போது இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றபடி பொதுவாக எல்லாருக்குமே வந்து முழுமையான கவனமும் கடினமான உழைப்பும் இந்த மாதத்தில் பலனை தரும். இந்த மாதத்திற்கு உண்டான வழிபாடு என்னென்னா, தை மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. யாருக்காவது ஏதாவது தர்மம் பண்ணி அவங்களிடத்துல வாழ்த்துக்களை பெறுங்க. மங்கள பொருட்களை வந்து பெண்களுக்கு கொடுக்கறது கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக வழிபாடாக இருக்கும்.